நம்மை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். நான் அவன் கண்காணிப்பிலேயே இருக்கிறேன். அவனை விட்டு நான் எப்போ விலகினேன்? இந்த உண்மை உங்கள் அறிவுக்கு எட்டணும். எட்டலைன்னா பல்ப் எரியாது. அது எப்படிங்க அப்படின்னா, நம்ம வீடு இருக்கிறோங்க, இப்போ ஒன்றும் வேண்டாம், இந்த அந்த இடத்துல மின்சாரத்துக்குரிய இணைப்புகள் கொடுக்கப்பட்டு சுவிட்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மின் விளக்குகள் அனைத்திலும் மின்சாரம் இருக்குது. ஆனால் இந்த மூணு விளக்கு மட்டும் எரியுதுங்க, மற்றதெல்லாம் ஏங்க எரியல அப்படின்னா, அந்த சுவிட்சு ஆஃப் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா? அதை ஆன் பண்ணிங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த ஆன் பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு லைன் இருக்குது இல்லையா, மின்சார லைன், அது எப்போதும் இருந்துட்டு தான் இருக்குது. ஆஃப் ஆன் என்கிற சுவிட்ச் ஒன்று தான் தொடுவதும் விடுவதும், தொடுவதும் விடுவதும். தொட்டா எரியும், விட்டா அணையுது இல்லையா? இவ்வளோதாங்க விஷயம். நமக்குள்ள சிவம் போதும் ஒரு லைன் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அறிவு தொடும்போதெல்லாம் நாமளும் பிரகாசமாக இருப்போம். ஆனால் நம்ம அறிவு அவரை தொடர்ந்து விட்டுச்சுன்னா வாடி வதங்கி போயிட வேண்டியதுதான்.